ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோங்க. த்ரீ நைன்டி ஃபைவ். இது வந்து கலம்கரி பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து வருது. டிஜிட்டல் பிரிண்டோட இருக்கு சாரீஸ்ல. பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா Linen cotton மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே லென்த்தான நல்ல லாங் பார்டர், மேல வந்து சின்ன பார்டராவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒன் நைன்டி நைனுக்கு காட்டன் சாரி, டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு காட்டன் சாரி எல்லாமே thechennaisilksல ஆஃபர் போயிட்டு இருக்கு. சோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து காட்டுற பாருங்க. இது கலம்கரி பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து வருதுங்க லினன் காட்டன்லயே. சோ இதோட ரேட் வந்து ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு ரொம்ப சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. இது பாருங்க, த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு இந்த பேட்டர்ன் பார்டர் கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸும் வந்துருது. ரொம்ப அழகா இருக்கு காம்பினேஷன். எல்லாத்தையுமே விரிச்சு காட்டுற பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கு. ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாம பாத்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க ஆன்லைன்ல பே பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ ஆன்லைன் புக்கிங் கூட அவைலபிள் இருக்குங்க. செம்ம ட்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ஸ்கை ப்ளூல உங்களுக்கு pink colour border, digital print மாதிரி உங்களுக்கு வந்து பிரிண்ட் வருதுங்க. இதுலயே வந்து கலம்கரி பேட்டர்ன் இருக்கிற மாதிரியும் இருக்கு. நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். எல்லோ கலர்ல ஃபிளவர் வந்து அதுக்கு எடுப்பா இருக்கு. வயலட் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலர்ல வருதோ அதே கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துருது. எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கு கலர்ஸ். விதவிதமான பேட்டர்ன்ஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம வாங்கிக்கோங்க. ஏன்னா ஆஃபர்ஸ் எல்லாமே தொடர்ந்து போய்கிட்டே தாங்க இருக்கு உங்களுக்கு. ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விதவிதமா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸா தாங்க கொடுத்துருக்காங்க. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம வந்து போட்டுடலாம். இங்க பாருங்க, எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து பிங்க் கலர் பார்டரோட உங்களுக்கு வருது. லென்த்தான கீழே வந்து லென்த்தான பார்டராவும் மேல வந்து குட்டி பார்டராவும் இருக்காங்க கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து எல்லோ காம்பினேஷன்ல ஃபிளவர் வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கிறது அழகா இருக்கு. இந்த பிங்க் கலர் தாங்க உங்களுக்கு வந்து பிளவுஸா வருது. சாரி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தா இருக்குங்க உங்களுக்கு. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இது வந்து எல்லோ கலெக்ஷன், எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாவ் பிரைஸ்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ். இந்த பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர்ல எல்லோ கலர் பார்டரு, பிங்க் கலர்ல ஃபிளவர்ஸ் வந்துருது. பிரிண்ட் எல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி அவ்வளவு சூப்பரா இருக்குங்க உங்களுக்கு பிரிண்ட் எல்லாமே. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. சோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டியான பேட்டர்ன்ஸோட உங்களுக்கு வந்து வருதுங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அழகழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. ஸோ சூப்பரா இருக்குங்க. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கை ப்ளூ கலர்ல பாருங்க, இது கலம்கரி பேட்டர்ன் மாதிரி வருது. நல்ல லென்த்தான கீழே எல்லோ கலர் பார்டருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன்ஸோட பிரிண்டோட வந்து கொடுத்துருக்காங்க. Sky blue colour saree, pink colour saree, sky blue கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரீஸுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவோட தாங்க உங்களுக்கு வந்து வருது. எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் டீட்டெயிலா. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு, ட்ரெண்டியா இருக்கு பாக்குறதுக்கு. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன் லைனா. இது ஸ்கை, இது வந்து பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து சாரி, ஸ்கை ப்ளூ கலர்ல பார்டர் வருது. இதுவுமே பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா கலம்கரி பிரிண்ட்ல உங்களுக்கு Linen cotton saree அழகா இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஷைனிங்கா கொடுத்துருக்காங்க. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து கிடைக்காது. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்தது அப்படின்னா நீங்க வந்து டக்குன்னு இதெல்லாம் இந்த மாதிரியான ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாம நீங்க வந்து எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரா வந்து வந்திருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்ட்ல இருக்கு. எல்லாமே இப்ப வந்த புது கலெக்ஷன்ஸ் தான். நீங்க மிஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆயிடும். சோ கலெக்ஷன்ஸை வந்து மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிடவே வேணாங்க. சோ அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸா இருக்கு, விதவிதமான பேட்டர்ன்ஸா இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துருது. அழகழகான பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பிரிண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலம்கரி பிரிண்ட்ல உங்களுக்கு வந்து வந்துருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க.
பாருங்க, இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. எல்லோ கலர்ல பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து ஃபிளவர்ஸ் வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல வந்து வருதுங்க. ரொம்ப அழகான பேட்டர்னா தான் கொடுத்துருக்காங்க. சோ பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. விட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடும். இது எல்லாமே உங்களுக்கு நியூ இயர் பொங்கலுக்காக வந்த கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவு அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. பாருங்க, இந்த பிங்க் கலருக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து நல்ல லென்த்தான பார்டராக தான் வருதுங்க. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது வரை பிங்க் கலர்ல அந்த கிரீன் கலர் பார்டர் அவ்வளோ ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன்ல வந்து வருதுங்க. சோ சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஆஃபர் டைம்ல தான் வரும். கனகாம்பர கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைட் பிங்க் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ப்ளூ கலர்ல வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கொடுத்திருக்காங்க. இதுவுமே ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து வருது. அழகா இருக்குங்க, இதை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்தாலுமே நம்ம பேஜ்ல தொடர்ந்து வந்து போட்டுட்டே இருப்போங்க. நம்ம பேஜுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜுக்கு வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எந்த விதமான இதுவுமே இல்லைங்க, குறையே சொல்ல முடியாது. இந்த மாதிரி சாரீஸ்ல எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புது புது ஆஃபர்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல இருந்து தாங்க பார்த்தோம். எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்து காட்டிட்டு அடுத்தடுத்த வீடியோல இதே மாதிரி புது கலெக்ஷன் பார்க்கலாம்.